பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் அக்டோபர் இருபத்தாறு முதல் நவம்பர் ஒன்றாம் தேதி வரைக்கும் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேரா உங்களுக்கு உங்களுடைய ஆதரவுக்கு பேராதரவுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் மூணாம் இடத்தில் இருக்கிறார், உபஜயஸ்தானத்தில் இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கிறார். சனி பகவான் நல்லதே செய்வார். ராசிநாதன் மூணாம் இடத்தில் இருக்கிறது சிறப்பு. பாருங்க, மூணுக்கும் பன்னெண்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் ஏழாம் இடத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார். யாரெல்லாம் இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்கள், அதாவது உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்த மகர ராசி அன்பர்கள் யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு தாராளமாக வெளிநாடு போகலாம். அது உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்திற்காக சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, நிச்சயமாக சாதிக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ராசியை குரு பார்க்கிறார். தெளிவான சூழல் சிந்தனையோடு பணியாற்றி நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு நேரம். பாருங்க, பத்தாம் இடத்து அதிபதி சுக்கிரன் பத்தில் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார். ஒன்பது குடையவன் உச்சமாக இருக்கிறார். அது மட்டுமல்ல, பதினோராம் இடத்து அதிபதி பதினொன்னில் ஆட்சி பீடம் ஏறி குரு பார்வையில் இருக்கிறார். ஏழில் குரு உச்சமாக இருக்கிறார். இப்படி எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்கின்றன. இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், இது வரைக்கும் திருமணம் ஆகலையேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இப்போ நல்ல சட்டுப்புட்டு கைகூடி வரும் திருமணம். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு நல்ல கூட்டு தொழில் சிறப்பாக இயங்கும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். நண்பர்களுடைய வளர்ச்சி, அவங்க வந்து நண்பர்கள் அதிகம் அதிகரிப்பார்கள்.
இதுதான் சொல்லணும். ஆனாலும் கூட எட்டில் கேது இருப்பது ஒரு சிலருக்கு வெளி வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையோடு பணியாற்ற வேண்டும். ஒரு பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் இது போன்ற இடங்களில் நீங்கள் பொது இடத்துக்கு போகிறீங்க, அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட ஒரு வீண் வாக்குவாதம் வரும், நீங்கள் அதை பெருசு பண்ணிடக்கூடாது. எச்சரிக்கையாக இருந்து இருந்தீங்கன்னா தான் நீங்கள் சாதிக்க முடியும். இல்லைன்னா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட ஒரு சிலர் செல்ல வேண்டிய சூழல் இருக்கும். அது உங்களுக்காக போகிறீங்களோ இல்லையோ, இல்லை அடுத்தவங்களுக்காகவாவது போய் போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். எச்சரிக்கை தேவை. மற்றபடி புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பது, ஒன்பது பத்துக்குடையவர்கள் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார்கள். தர்ம கர்மாதிபதி யோகம் சூப்பர். அப்போ வந்து உங்களை பொறுத்தவரையிலையும் சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, மற்றபடி அழகு ஒப்பனை நிலையங்கள் வைத்திருப்பவர்கள், இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடியவர்கள், திருமணத்துக்கு அலங்காரம் பண்ணுவாங்க, மலர் டெக்க ஸ்டேஜில் அலங்காரம் பண்ணக்கூடியவர்கள், ஏன் மாப்பிள்ளை பெண்ணை வந்து மேக்கப் ப பண்ணக்கூடியவர்கள், அதான் ஒப்பனை அழகு நிலையங்கள் வைத்திருப்பவர்கள், ஆர்டிஸ்ட்டு, பெயிண்டர்ஸு, இவங்க எல்லாருக்குமே ஒரு பொற்காலம். ஃபைனான்ஸு, இன்சூரன்ஸு, அரசு வங்கி போன்றவற்றில் பணிபுரியும் அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாகத்தான் இது விளங்கப் போகிறது. சிறப்பாக இருக்கும். வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலையில் அரசு உத்தியோகமாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும், சிறப்பாக வேலை பார்ப்பீங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இதெல்லாம் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், யூடியூப் நடத்தி கொண்டு செயல்படும் அன்பர்கள், யூடியூப்பில் பேச தொழிலாக கொண்டு பேச பேசக்கூடிய ஜோதிடர்கள், இது போன்ற அன்பர்கள் எல்லாம் பொற்காலம். நினைச்சதை சாதிக்க முடியும். அடுத்த லெவலுக்கு நீங்கள் போவீங்க அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பதினொன்றுக்குடையவன் நாலுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் ஆட்சி பீடத்தில் இருந்து குரு பார்வை பெற்று குரு மங்கள யோகம் இருப்பது என்பது மிக மிக சிறப்பு. ஸோ நினைத்ததெல்லாம் கைகூடி வரும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருக்குமே சிறப்பான காலம்.
காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். ஏழுக்குடைய சந்திரன் பதினொன்னில் ஆரம்பத்தில் குரு சந்திர யோகம், அப்புறம் பன்னெண்டாம் இடம் ராசியில் அமர்ந்து குரு பார்வை இரண்டாம் இடம். சந்திரனுடைய நிலையை பார்க்கும் பொழுது ஏழுக்குடையவருடைய நிலை மிக மிக உன்னதமாக இருப்பதால் கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம், சிறப்பாக சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு நிலை. மொத்தத்தில் இந்த ராசி அன்பர்களுக்கு இரண்டில் ராகு இருப்பது ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும். எச்சரிக்கையாக பேசணும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும். கொடுக்கல் வாங்கல் செய்கிறவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் ரெண்டில் ராகு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். குடும்ப விருத்தி ஏற்படும். திருமணமாகும், இல்லைன்னா குழந்தை பாக்கியம் ஏற்படும், குழந்தை கிடைக்கும், ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா. அதுபோல் குகு குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக உண்டு. இல்லை எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, எல்லாம் லாபமயம். பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். ஓம் அமிர்த ராகவே நமக, ஓம் அமிர்த கேதுவே நமக. கேதுவுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க, பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க. ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள் ராகு கேது ஸ்லோகங்களை. இல்லை நம்ம சொன்ன ஓம் அமிர்த ராகவே நமக, ஓம் அமிர்த கேதுவே நமக. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போங்க. ஏன்னா ராகு கேது பிடியில் இருக்கிறதால இந்த மகர ராசி அன்பர்களுக்கு என்னதான் எல்லாம் கிடைச்சாலும், தேனாறு பாலாறு ஓடினாலும், தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருந்து சம்பாத்தியம் இருந்தாலும் குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.